பிரகாஷ் ஒரு வழியாக போலீஸ்கிட்ட இருந்து ரிலீஸ் ஆகி ஏர்போர்ட் போயும் அதுக்குள்ளே மலர்விழியை மினிஸ்டர் தம்பி கூட்டிக்கிட்டு போயாச்சு. மலர்விழியை கடத்திட்டா காயத்ரின்னு பிரகாஷுக்கு தெரிஞ்சிருச்சு. ஒரிஜினல் பத்திரம் பென்னிக்கிட்ட இருக்கிறங்கிற விஷயத்தையும் பிரகாஷுக்கு சத்யா சொல்லிட்டா. இப்போ பிரகாஷுக்கு ரெண்டு வேலை. ஒரு பக்கம் மலர்விழியை தேடணும், இன்னொரு பக்கம் பென்னியை கண்டுபிடிச்சு பத்திரத்தை வாங்கணும். மலர்விழியை கொல்லட்டுமான்னு மினிஸ்டர் தம்பி கேட்டதுக்கு காயத்ரி சொன்ன பதில் என்னவாயிருக்கும்? மலர்விழியை கொன்னுட்டாலும் காயத்ரிக்கு பல சட்ட சிக்கல்கள் வரும். கடத்தி வச்சிருந்தாலும் சிக்கல் தான். மொத்தத்தில் காயத்ரிக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக மலர்விழி வருவா. ஏன்னா மலர்விழி மினிஸ்டர் தம்பிக்கிட்ட கேட்ட கேள்வியில இருந்தே தெரியுது அவங்க ஒரு விவரமான ஆளுன்னு வித்தியாசமாக யோசிப்பாங்கன்னு. ஒரு பக்கம் பென்னி பிரகாஷ் சத்யாவும், இன்னொரு பக்கம் காயத்ரியும் மினிஸ்டரும். பிரகாஷ் கைக்கு பத்திரம் கிடைச்சா பிரகாஷோட வேகம் இன்னும் அதிகமாகும். மலர்விழி ஏற்கனவே தன் தம்பியை கொன்னதுனால காயத்ரி மேலே கடுங்கோபத்தில் இருந்தா. இப்போ அவங்கள கடத்தினதுல இருந்து இன்னும் பல மடங்கு கோபம் அதிகரிக்கும். காயத்ரிக்கு எதிரிகள் அதிகமாயிட்டே போகிறாங்க. மலர்விழி ஒரு வெளிநாட்டினருங்கிறதால நிச்சயம் காயத்ரிக்கு பெரிய நெருக்கடி வந்து சிக்கி தவிக்கத்தான் போறா. கூட மினிஸ்டரும் மாட்டிக்க போறார்.
மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.